உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இப்போ போயிட்டுருக்க ட்ராக் அப்படிங்கிறது இந்த செகண்ட் ஃபேமிலி என்ட்ரி, அப்புறம் அதுக்கப்புறம் இப்போ அவங்க வீட்டுக்கே வந்து பிரச்சனை பண்ணுறது, இந்த மாதிரி இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருந்தாலும் ஆனால் நம்மளோட ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா எல்லா விஷயத்தையுமே வந்துட்டு கூலாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பரபரப்பாக ஒரு டென்ஷனில் இருந்த ஒரு காவேரியவே வந்து அப்படியே கன்வெர்ட் பண்ணி ஒரு நீ இப்படி கூலாக இரு காவேரி, டென்ஷன் ஆகிறதுனால மட்டும் இதெல்லாம் மாறிட போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது எப்படிங்க உங்களால் மட்டும் எல்லா சூழ்நிலையிலையும் கூலாக ஒரு மனுஷனால் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை ஒரு இடத்துல கேட்குறாங்க. ஸோ திரும்ப திரும்ப பிரச்சனை பிரச்சனைன்னு வருதுன்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு சைடு அந்த சைடு விஜய் கிட்ட வந்து இப்படியே கேட்டு காவேரியை ஹர்ட் பண்ணி அந்த மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சுனாலும் விக்காவை வந்துட்டு எந்த டைம் பார்த்தாலும் இப்படியே வந்து ஒரு பிரச்சனை பிரச்சனைனே வச்சுட்டு இருந்தால் நமக்குமே பார்க்குறதுக்கு போர் அடிச்சிரும்ல. ஸோ அதுக்கு அடுத்தது வரப்போகிற சுவாரஸ்யமான கதைக்களம் என்ன அப்படிங்கிற பற்றின ஒரு சின்ன ப்ரெடிக்ஷனை பார்க்கலாம். இதில் வந்துட்டு சந்தானம் அவர்களுடைய ஒரு சூப்பரான ஹேபிட், எந்த விஷயம் இருந்தாலும் அதை அன்னன்னைக்கு டைரியில் நோட் பண்ணுற பழக்கம் அவருக்கு இருக்குது. அவரோட டைரியை வந்துட்டு பார்த்து தான் வந்து இந்த மாதிரி தோட்டத்துக்கு வந்து இவ்வளோ பணம் நான் கொடுத்துருக்கேன், இவ்வளோ இந்த நாளில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்க போகுது அப்படிங்கிற எல்லா விஷயமும், பத்திரப்பதிவுக்கு எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிறத வரைக்கும் எல்லாத்தையுமே, பசுபதிக்கு எவ்வளோ அனுப்பி வச்சிருக்கேன் அப்படிங்கிறத எல்லாத்தையும் டைரியில் பார்த்து தான் வந்து காவேரியை கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த டைரி எழுதுகிற பழக்கம் அவருக்கு இருக்குது அப்படிங்கிறனால அதை வச்சு தான் இப்போ வந்துட்டு வந்திருக்க ஃபேமிலி வந்து டூப்ளிகேட் ஃபேமிலி தான், சந்தானம் எந்த தப்புமே பண்ணலை அப்படிங்கிற விஷயம் சாரதாவுக்குமே தெரிய வருது. ஸோ அது எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம இந்த கதைக்களத்தில் பார்க்கலாம். ஸோ கொடைக்கானலில் அவங்க இருக்கிற அந்த ஏரியாலே பார்த்தோன்னா இது வந்து காட்டு தீ மாதிரி பரவிடுது. எல்லாத்துக்குமே இந்த விஷயம் தெரிய வரும்போது கண்டிப்பாக இது அவங்க குமரனோட அம்மா சாந்திக்குமே இந்த விஷயம் தெரிய வருது. அப்போ தான் வந்து இவங்க ரொம்பவும் கொந்தளிச்சு போகிறாங்க. என்னது, ஏன் தம்பிக்கு இன்னொரு குடும்பமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, அவன் அந்த மாதிரி பழக்கம்லாம் அப்படி வச்சிருக்கவே மாட்டானே, எங்கள் அம்மா அது மாதிரி எங்களை வளர்க்கவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுகிறாங்க. ஆனாலும் அந்த இடத்துல சாந்திக்கு வந்துட்டு கோவமும் இருக்குது. ஏன்னா 2 நாள் வந்து இங்கே தங்கியிருக்காங்க, வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, நான் ஊருக்குள்ளேயே தான் இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூட இல்லை, நான் போயிருந்தேனே அப்போவே வந்துட்டு பிரச்சனை முடிஞ்சிருக்குமே அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. உடனே நம்ம இங்கே கால் பண்ணி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க அம்மா நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே வீட்டில் வந்து இந்த ஃபேமிலியே வந்து பிரச்சனை பண்ணுது அப்படிங்கும்போது இவங்க விஜய் காவேரி எல்லாருமே வீட்டுக்கு போய் பார்க்கும்போது இவங்க நடு வீட்டில் உட்காந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது விஜயுமே போய் பேசுகிறாரு. நீங்கள் இப்படி நடு வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா திரும்ப திரும்ப எதுக்கு இப்படி மென்டல் டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்கீங்க, நீங்கள் தான் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டீங்கல்ல, இது மூலமாக உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் லீகலாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ முத்துமலர் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ரொம்பவும் கைண்டாக ஒரு கேஷுவல் டாக் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தம்பி இல்லை தம்பி கொஞ்சம் எங்கள் சூழ்நிலையும் புரிஞ்சுக்கோங்க, நாங்கள் கோர்ட்டு கேஸ் எல்லாம் போயிட்டு அப்படிலாம் இது பண்ணுறதுக்கு எங்ககிட்ட அந்த அளவுக்கு பண வசதியெல்லாம் இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. அப்படி பண வசதி இல்லைங்கிறவங்க நீங்கள் எங்ககிட்ட எப்படிங்க பேசியிருக்கணும், வந்த உடனே நீங்கள் வந்து இப்படி சொல்லும்போது இந்த ஃபேமிலிக்கு ஷாக்காக தான் இருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்த உடனே வந்து நீங்கள் இதெல்லாம் பண்ண முடியாது, நான் கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு இதோ உங்கள் பையன் ரொம்ப திமிரால காட்டினாப்ல, அப்போ நீங்கள் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பாருங்கள், எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு விஜய் சொல்லும் போதுமே அந்த பையன் இருந்துட்டு இப்போவும் திமிரா தான் பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, எங்களுக்கு எங்களுக்கான அந்த உரிமை கிடைக்கிற வரைக்கும், எங்களுக்கான பங்கு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் இதை விட்டு நகர மாட்டோம். ஒன்று அந்த வீட்டில் பாதியை கொடுங்க, இல்லைனா அதுக்கான அந்த மொத்த பணத்தை எங்களுக்கு கொடுங்க. எங்களுக்குன்னு ஏதாவது வேண்டாமா? எங்களுக்குன்னு எதுவுமே அவர் சேர்த்து வைக்கல, மொத்த சொத்தையுமே இந்த ஊரில் தான் வாங்கி போட்டேன், என் பொண்டாட்டி பிள்ளை இருக்கிற ஊருக்கு தான் நீங்களும் வருவீங்கிற மாதிரி அவர் எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிட்டாரு. அப்போ நாங்களும் அவரோட பொண்டாட்டி அவங்களோட பிள்ளை தானே, அப்போ எங்களுக்கும் அதுக்கான பங்கு வேணும்ல அப்படிங்கிற மாதிரியே பேசும்போது இது ஒரு மாதிரியே போயிட்டு இருக்குங்கும்போது விஜய் என்ன சொல்லிடுறாரு, சரி நீங்கள் இவ்வளோ தூரம் தேடி வந்துட்டீங்க, கொஞ்ச நேரம் நீங்கள் வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஃபேமிலி போயிட்டு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உள்ளார விஜய் என்ன பண்ணிடுறாரு, டக்குன்னு உள்ளார கதவை சாத்திட்டு இவங்க எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இவங்க வந்திருக்கிறவங்க வந்துட்டு இப்படி வந்து பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் இங்கே இருக்கிறதுனால தான் தனியாக வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அத்தை. என்னோட சூழ்நிலையும் வந்துட்டு இதுக்கும் இதுக்கும் காவேரி இப்படி இருக்கிற டைமில் கூட்டிட்டு இப்படி அலைஞ்சிட்டும் இருக்க முடியாது, அதனால நீங்கள் எல்லாரும் கிளம்புங்க, நம்ம அங்கே போயிடலாம், எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க, நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா இவங்க எப்படி வந்து பிரச்சனை பண்ணுறாங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது சாரதாம்மா சொல்கிறாங்க, இல்லை தம்பி இது எதுவும் சரியாக வராது, வீட்டில் உங்களை ஏதாவது பேச போகிறாங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா காவேரி எப்போவுமே இவங்க கூட சப்போர்ட்டிவாக ஒரு இதில் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ற நிலமையில அவங்க இல்லை. ஏன்னா வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்குங்கும்போது இவங்களையும் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போனோன்னா அவங்க எப்படி திட்டுவாங்களோ அப்படிங்கிற ஒரு மனசும் அவங்களுக்கு இருக்குது. அதனால யோசிச்சுக்கிட்டே உம்முன்னு நின்றுட்டு இருக்காங்க. இதையும் சாரதாம்மா கவனிச்சுட்டு ஏதோ ஒரு பிரச்சனை போல இருக்குது, அதனால தான் காவேரி இப்படி சைலண்டாக நிற்கிறா, நமக்காக மாப்பிள்ளை வந்துட்டு வீட்டில் வந்துட்டு ஒரு கெட்ட பேர் வாங்க வேணாம், அவங்களுக்குள்ளார குடும்பத்தில் சண்டை வர வேணாம் அப்படிங்கிறனால இல்லை தம்பி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அத்தை இது சரியாக வராது, நீங்கள் கிளம்புங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசணுன்னே இவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் அவங்க பேக்கில் எடுத்துக்கிறாங்க. இந்த ஃபேமிலி வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது சரி என்ன வந்து பேசுவாங்களோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. கடைசியில் பார்த்தா இவங்க திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு டோரை லாக் பண்ணிட்டு நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாமல் விறுவிறுன்னு கூட்டிட்டு இவங்க கிளம்பி வந்துடுறாங்க. ஸோ இவங்க இங்கேருந்து கிளம்பி விஜய் வீட்டுக்கு போனாலும் விஜய் வீட்டுக்கும் போய் இந்த ஃபேமிலி திரும்பவும் பிரச்சனை பண்ணும்போது இன்னுமே அவங்களுக்கு வந்து அந்த மென்டல் ப்ரெஷர் அப்படிங்கிறது வரதான் செய்யுது. ஸோ அந்த டென்ஷனில் இருக்கும்போதே பார்த்தா ஆல்ரெடி வீட்டில் வந்துட்டு தாத்தா பாட்டி எல்லாருமே ஒரு இதில் தான் இருக்காங்க. அவங்க வந்துட்டு இந்த ஃபேமிலியை பார்த்தா எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஒரு இது இருந்தாலும் இந்த சைடு என்ன ஆகுதுன்னா சாந்தி அம்மா இப்போ வந்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஸோ அதுக்குள்ளே இவங்க எல்லாமே அங்கே போயிடுறாங்க அப்படிங்கிறனால ஃபோனை எடுத்துகிட்டு இப்போ பாட்டி தான் பேசுகிறாங்க. சாந்தி ஃபோன் பண்ணுறாடி அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா இப்போ அவங்களுக்கு பேசுங்க பேசுங்க அப்படிங்கிறாங்க. நல்லா உங்கள் பிள்ளையோட மண்டவாளம் எல்லாம் தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சு தான் இப்போ நம்மளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ கொஞ்சம் அமைதியாக இரேண்டி சாரதா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபோன் எடுக்கிறாங்க. சொல்லுடி சாந்தி அப்படின்னு சொல்லும்போது, ஏமா இங்கே ஊருக்குள்ளே வந்திருக்கீங்க, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இங்கே தானே நான் இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்களா, நான் ஒருத்தி இருக்கேங்கிறத நீங்கள்லாம் மறந்துட்டீங்களா அப்படின்னு எடுத்தோன்னே கேட்குறாங்க. இல்லடி எங்கே நாங்கள் வந்தோடனே உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நினச்சோம், மறுநாள் காலையில் பார்த்தா கிளம்பும் போதே காலங்காத்தால இந்த குடும்பம் வந்து இப்படி ஒரு பிரச்சனையை பண்ணிருச்சுடி, இதில் நாங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரதா சாரதாவை தேத்துறதான்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியலடி, இந்த கேப்பில் நான் உனக்கு ஃபோன் பண்ணுறதுக்கே மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. எது எப்படி ஆனாலும் நான் ஒருத்தி இருக்கேங்கிறத நீங்கள் மறந்ததே ஃபஸ்ட்டு தப்பு. சரி இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கே, எவ அவ அப்படி எந்த ஊர்லேருந்து கத்தார்லேருந்து கிளம்பி வந்திருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்டீங்களா? எடுத்த உடனே அந்த குடும்பம் சொல்கிறது நான் உண்மைன்னு சொல்லிட்டு நீங்கள் வீடு கிட்டலாம் பூட்டிட்டு கிளம்பி போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சாரதாம்மா டக்குன்னு ஃபோனை வாங்கிக்கிறாங்க.
என்ன மதனி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சாரதா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? அவங்க சொன்னாங்கன்னா நீ அப்படியே என் தம்பி வந்து மேலே தப்புன்னு சொல்லிடுவியா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைனா மட்டும் அது உண்மை இல்லைன்னு ஆக போகுதா? இவ்வளோ பெரிய துரோகத்தை உங்கள் தம்பி எனக்கு பண்ணிட்டாருல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை சாரதா, நீ என்ன சொன்னாலும் சரி, நான் சந்தானத்தை மட்டும் அப்படி சந்தேகமே படமாட்டேன் அப்படிங்கிறாங்க. நானும் இப்படி தான் நம்பிக்கிட்டு இருந்தேன், ஆனால் வந்திருக்கிறவ எல்லாமே கையில் வச்சிருக்கா, குடும்பமாக எடுத்து ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி எல்லா பத்திரமும் அவகிட்ட இருக்குது. அதை கேட்டால் உங்கள் தம்பி தான் கொண்டு போய் கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எப்படி நம்பாமல் இருக்க முடியும் எங்களால்? பத்தாததுக்கு கோர்ட்டில் வீட்டை விற்க விட மாட்டேன், எங்களுக்கும் அதில் பங்கு இருக்குன்னு வந்துட்டு ஸ்டே ஆர்டர் வேறு அந்த பையன் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கான். இதை விட பெரியது என்னன்னா, என் பிள்ளைங்களுக்கு எப்படி பேர் வச்சிருக்காரோ அதே மாதிரி நதி பேரில் தான் அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கும் பேர் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது இப்போ சாந்தி அம்மா சொல்கிறாங்க, நீ கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா சாரதா அப்படிங்கிறாங்க. இதில் என்ன யோசிக்கிறதுக்கு இருக்குது அப்படிங்கும்போது இது எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்போது பத்திரம் என்னென்ன பத்திரத்தை அவ வச்சிருந்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வீட்டு பத்திரம் வச்சிருக்கா, தோட்டத்து பத்திரம் வச்சிருக்கா, பத்தாததுக்கு எஸ்டேட் வேற உங்கள் தம்பி வாங்கியிருக்கிறாராம். அந்த விஷயம்லாம் நமக்கு தெரியுமா? எஸ்டேட் பத்திரம்லாம் அவள் வச்சிருக்கேன்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறாளே, அந்த ஒரிஜினல் காப்பி யார்கிட்ட இருக்குன்னு தெரியல, ஆனால் எல்லாமே அவள் வந்துட்டு ஜெராக்ஸ் தான் வச்சுட்டு நிற்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ குமரனோட அம்மா என்ன சொல்லிடுறாங்க, இல்லை இல்லை அவள் எல்லாமே வந்துட்டு ஜெராக்ஸ் வச்சிருக்கா அப்படின்னு தான் சொல்கிறா, அவகிட்ட எதுவுமே ஒரிஜினல் இல்லைல்ல. சரி எஸ்டேட்டு தான் நம்மக்கிட்ட இல்லை, அந்த எஸ்டேட்டை பற்றி எதுவுமே நமக்கு தெரியாதுங்கும் போது அப்போ அதோட ஒரிஜினலாக அவள் வச்சிருக்கணும்ல, எல்லாமே ஜெராக்ஸை வச்சுக்கிட்டு இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா இதிலே வந்து ஏதோ தில்லுமில்லு நடக்குதுன்னு உனக்கு தோண வேணாமா அப்படிங்கிறாங்க. அது எப்படி மதனி நம்ப முடியும்? எல்லாமே அவள் பக்காவாக வச்சுக்கிட்டு இப்படி வந்து சொல்லும்போது எப்படி எங்களால் நம்பாமல் இருக்க முடியும்? பத்தாவதுக்கு இப்போ இங்கேயே கிளம்பி வந்து எங்கள் வீட்டிலே இங்கே உட்காந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாந்தி அம்மா கோவம் வருது. எவ அவ இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை விஜய் தம்பி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கு வீட்டுக்கு, நாங்கள் இங்கே விஜய் வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அங்கேயே இருங்க, நான் அந்த உடனே கிளம்பி வரேன் அப்படிங்கிறாங்க. எதுக்கு மதனி நீங்கள் தேவையில்லாமல் அலைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அது எப்படி என் தம்பி மேலே இப்படி ஒரு பழியை சுமத்திட்டு வந்து ஒருத்தி உட்காந்துருக்கானா, அவள் எவனை நான் பார்க்கணும், நான் உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிடுறாங்க. ஸோ ஃபோனை வச்சுட்டு அடுத்த மறுநாளே அவங்க கிளம்பி இங்கே ஊருக்கும் வந்துடுறாங்க. வந்தால் இந்த விஷயம் எல்லாத்தையும் காவேரிக்கிட்டையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்கள் அத்தை ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரிலாம் சொன்னாங்க அப்படிங்கும்போது காவேரிக்கு ஒரு சைடு நம்பலாமா நம்ப வேணாமா அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ அவங்களும் கிளம்பி வந்துடுறாங்க. வந்த உடனே பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்து முறைக்கிறாங்க. முறைக்கும் போதுமே இப்போ சாரதாமா கத்த தான் ஆரம்பிக்கிறாங்க. எங்களை பார்த்து எதுக்கு முறைச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் தம்பி பண்ண நியாயமெல்லாம் உங்களுக்கு தெரியல, அதனால எங்களை மட்டும் முறைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ கங்கா வந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு தெரியுமாத்த, எங்கள் அம்மா வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இன்னமும் அவங்களுக்கு கோவம் தான் வருது. நீ யாரை கேட்டு இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுத்துட்டு இருக்க, அவனை முதல்ல நீ நம்பினதே தப்பு, அவன் அப்படி தப்பு பண்ணுற ஆளா, நீ அவனை நம்பிட்டு இப்படி ஒரு முடிவே எடுத்திருக்க அப்படின்னா உன்னை நான் என்னத்தை சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, நீ ஏண்டி வந்ததுலேருந்து இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசிக்கிட்டு இருக்க, நீ இந்த நிலமையில இருந்திருந்தா எப்படி நீ யோசிச்சிருப்ப அப்படிங்கும்போது, நான் இந்த நிலமையில இருந்திருந்தா இவ்வளோ மாதிரிலாம் கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டேன், என் புருஷனை நான் முழுசாக நம்பியிருப்பேன், அது எப்படி அவனை வந்துட்டு நீங்கள் இப்படி நம்புவீங்க, எவ அவ அப்படின்னு சொல்லும்போது இதோ அங்கே தான் இருக்கா அப்படிங்கும்போது நேராக போய் பார்த்து திட்டுறாங்க. இனி யாரடி திடீர்னு வந்து இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிற, இதுக்கெல்லாம் நீ வந்து ப்ரூஃப் வச்சிருக்க அப்படிங்களே, எல்லாத்தையும் காட்டுறீ நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரின்னு அந்த பையன் வந்துட்டு, இங்கே பாருங்க நீங்கள் யார் முதல்ல அப்படின்னு சொல்லும்போது, அது சரி அப்பன் அப்பன்னு சொல்லிட்டு வந்து எல்லா சொந்தம் கொண்டாடிட்டு இருக்க, அந்த அப்பனுக்கு அக்காவே நான் தான், என்னவே தெரியலையா உனக்கு, இதெல்லாம் அவங்க அப்பா உனக்கு சொல்லலையா அப்படின்னு சொல்லும்போது அவங்க எல்லாம் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஐயோ இந்த கேரக்டரை நம்ம மறந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி. உடனே நீங்கள் வச்சிருக்க எல்லாத்தையும் என்கிட்ட காட்டு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் எதுக்கு உங்ககிட்ட காட்டணும், அதெல்லாம் காட்ட வேண்டியவங்க கிட்ட காட்டியாச்சு அப்படின்னு சொல்லும்போது, என்ன காட்ட வேண்டியவங்க கிட்ட காட்டியாச்சு, நானும் அந்த குடும்பத்தில் தான் இருக்கேன், முதல்ல நீ என்கிட்ட காட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பையனும் எடுத்து காட்டுறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ அதை எடுத்துகிட்டு அப்படியே போகிறாங்க. ஹலோ ஹலோ இதெல்லாம் எடுத்துகிட்டு எங்கெங்க போகிறீங்க அப்படிங்கிறாங்க. இருப்பா உன் முன்னாடி தான் போய் பேச போகிறேன், இதை தூக்கிட்டு நான் எங்கேயும் ஓட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நேராக சாரதாம்மா கிட்ட போகிறாங்க. இங்கே வா சாரதா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே போகிறாங்க. இங்கே பாரு இந்த வீட்டு பத்திரம், இது தோட்டத்து பத்திரம்னு சொல்லி அவங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க. வீட்டு பத்திரம் உன்கிட்ட இருந்ததை விட இதுக்கப்புறம் இடையில வந்து இப்போ பசுபதி கிட்டே இருந்துச்சு, உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம் விஜய் தம்பி தானே அங்கேருந்து 3 பேரும் தானே போய் வாங்கிட்டு வந்தாங்க ராகவ பையனை இது பண்ணி அப்படிங்கிறாங்க. ஆமாம் அந்த விஷயம் தெரியுதுல்ல உனக்கு, அப்போ அந்த பத்திரம் அவன்கிட்ட இருக்குன்னா அவன் ஜெராக்ஸ் போடாமல் இருந்திருப்பானா, சரி அதை விடு. அடுத்தது தோட்டத்து பத்திரம்னு ஒன்று தூக்கிட்டு வந்து நிற்கிறாளே, நம்ம எப்போ சந்தான பேரில் தோட்டத்தை வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும், அவன் மாற்றி எழுதிட்டான்னு சொல்லிட்டு தானே என் தம்பி வந்துட்டு நெஞ்சு வலியே வந்து இறந்து போனான். அப்படி இருக்கும்போது சந்தான பேரில் எங்கிட்டு இருந்து அந்த பத்திரம் வரும், அதெல்லாம் நீ யோசிக்க மாட்டியா? எல்லாத்தையும் தாண்டி அந்த இதை வந்துட்டு நம்ம சந்தான பேரில் பத்திரமே பண்ணலை, அவன் கால் பதிச்ச இடத்துமே எங்களுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு அதுக்கு மொத்த பணத்தையும் கொடுறான்னு சொல்லிட்டு பணத்தை தானே வந்து காவேரி சண்டை போட்டு வாங்கிக்கிட்டு வந்தா, அப்புறம் எப்படி சந்தானம் பேரில் அந்த தோட்டத்து பத்திரம் இருக்கும், அதெல்லாம் இங்கே யோசிக்க மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ காவேரிக்குமே இப்போ தான் புரிய வருது, ஆமாம்ல நம்ம வந்து அப்பா பேரில் அப்போ தோட்டத்தை வந்துட்டு பத்திரமே பண்ணலையே, இதெல்லாம் தெரிஞ்சு தானே அப்பாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏன் இத்தனை நாள் வந்து இதை பற்றி யோசிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி காவேரிக்குமே இப்போ தான் ஸ்ட்ரைக் ஆகுது. உடனே காவேரி சைடு திரும்புகிறாங்க. ஏ காவேரி இங்கே வாடி அப்படிங்கிறாங்க. சரி நான் அவங்களும் போனோன்னே, நீ எப்படி மாறின, நீ தானடி அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருப்ப, உன் அப்பனை பற்றி நீ எப்படி நம்பலாம் அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி அத்தை இப்படியெல்லாம் கொண்டு வந்து அவங்க கூட காட்டும்போது நம்பாமல் இருக்க முடியும், ஒரு சைடு அம்மா வேற இப்படி அழுதுட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி அவள் பொண்டாட்டி அந்த ஸ்தானத்தில் இருக்கும்போது அவளுக்கு அழுக தான் வரும், அழுக தான் செய்வா, ஆனால் நீ என்ன பண்ணியிருக்கணும், எங்கள் அப்பா அப்படிலாம் பண்ணுற ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ நான் உட்காந்து எல்லாத்தையும் வாங்கி பார்த்தேன்ல, அது மாதிரி நீ அன்னைக்கே வாங்கி பார்த்துருக்கணும்ல, அவங்கள்ட்ட இருந்து நீ வாங்கி பார்த்தியா அப்படிங்கிறாங்க. இல்லை அவங்க இப்படி வச்சு தான் காட்டினாங்க, போலீஸ் பார்த்தாங்க, அப்புறம் நாங்களும் இப்படி பார்த்தோம், அவ்வளோதான், அவனை வாங்கியெல்லாம் பார்க்கல அப்படிங்கிறாங்க. அது எப்படி யாரோ ஒருத்தவங்க வந்து சொன்னாங்கன்னா நீ நம்பிட்டு அது மாதிரி கேட்டிருப்ப, சரி அதெல்லாம் விடு, உங்கள் அப்பனோட டைரி எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டைரியா அப்பாவோடது? வீட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. உனக்கு ஏன் இதெல்லாம் தோண மாட்டேங்குது, நீ எவ்வளோ புத்திசாலி பொண்ணுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீ இப்படி இருக்கியே காவேரி அப்படிங்கிறாங்க. இருக்கிற பிள்ளைங்கள்லேயே நீ தான் புத்திசாலின்னு உங்கள் அப்பா சொல்லிக்கிட்டே இருப்பான், அப்புறம் எதுக்கு உன்னை ஆம்பளை புள்ள மாதிரி வளர்த்தான்னு நீ நினைக்கிற? மற்ற பிள்ளைங்க வந்துட்டு ஓரளவு இதாக இருந்தாலும் நீ இந்த குடும்பத்தை தாங்குவன்னு நினச்சி தானே உங்கள் அப்பா உன்னை அப்படியே சொல்லி சொல்லி வளர்த்தான். அதுக்காக தான் இங்கே ஊரில் இல்லை, அவன் அங்கே இருக்கான், எது நடந்தாலும் உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியணும்னு சொல்லி தான் அவன் வந்து இந்த டைரி எழுதுகிற பழக்கத்தையே வந்து அவன் கொண்டு வந்தான். நானும் எத்தனையோ வாட்டி கேட்பேன், என்னடா டீ குடிக்கிறத முத கொண்டு போய் டைரியில் எழுதிட்டு இருக்கேன்னு நான் நிறைய வாட்டி கேட்டிருக்கேன். இல்லைக்கா என்னைக்கா இருந்தாலும் நான் இருந்தாலும் இல்லாட்டியும் வந்துட்டு என் பிள்ளைங்களுக்கு நான் என்னென்ன பண்ணேன்னு தெரியணுக்கான்னு சொல்லிட்டு டீ குடிச்சதை முத குறைக்கிட்டு அவன் மறக்காமல் அதை வந்து உங்களுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு அவன் டைரியில் எழுதுறவன் அவனை போய் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்கான்னு சொன்னால் இதெல்லாம் நம்புற மாதிரி அடி இருக்குது, முதல்ல அவன் டைரியை போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு காவேரிக்கும் இந்த இடத்துல ஒரு ஹோப் கிடைக்குது. சரி அப்பாவை வந்துட்டு நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோமோ, போய் நம்ம அவர் டைரியை எடுத்து தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜய் காவேரி இருக்க போர்ஷனில் தான் அவங்க அப்பாவோட திங்ஸ் எல்லாமே அந்த பேக்கில் வச்சிருக்காங்க. அங்கே போயிட்டு தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வராங்க அந்த டைரியை. ஸோ அந்த டைரியை எடுக்கும் போதுமே எல்லாருமே உட்காந்து ஆர்வமாக பார்க்குறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அதெல்லாம் பார்க்குறாங்க. பார்க்கும்போதுமே பார்த்தா அவங்க அப்பா எழுதின ஒவ்வொரு வரிகளையும் பார்க்கும்போது காவேரிக்கு அப்படி கண்ணிலேருந்து தண்ணியாக ஊற்றுது. ஸோ அதில் அவர் எழுதியிருக்கிறது என்னென்னா, எதுவாக இருந்தாலும் என் பிள்ளைங்களுக்கு தெரியாமல் நான் பண்ண மாட்டேன், என் 4 பிள்ளைங்க தான் எனக்கு உலகமே, என் பொண்டாட்டி தான் எனக்கு எல்லாமே, அவங்க கூட எனக்கு இல்லாமல் இருக்கிறதே வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்க நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் இருந்தாலும் இல்லாட்டியும் என் பொண்டாட்டி பிள்ளைங்க எப்பயுமே நல்லா இருக்கணும், இப்போ வாங்கியிருக்க வீடு இந்த கட்டியிருக்க வீடுமே என் 4 பிள்ளைங்களும் வந்துட்டு அவங்களோட புருஷன் பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான் இந்த 4 பேருக்கும் இந்த வீடு. அதே மாதிரி இப்போ அந்த தோட்டத்தை வாங்கி அதுலேயும் நல்ல ஒரு வீடு கட்டி 4 பிள்ளைங்களுக்கே வந்துட்டு தனித்தனியாக பண்ணி கொடுத்து எல்லா பிள்ளைங்களையுமே வந்துட்டு கல்யாணம் பண்ணி ஒவ்வொரு இடத்துல வைக்கணும், இது எல்லாமே நமக்கானதாக இருக்கணும் இந்த 4 பிள்ளைங்களுக்குன்னு சொல்லிட்டு அதில் வந்து அவரு ரொம்ப உருக்கமாக எழுதியிருக்கதையும் பார்க்கும்போது இப்போ காவேரிக்கு ரொம்ப மழுக வருது. அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க. சாரதாம்மா பார்த்துட்டு என்னத்தடி அப்படி எழுதி வச்சிருக்காரு, எதுக்கடி அப்படி எழுதிட்டு இருக்க, அவளுகளை பற்றி ஏதாவது அதில் எழுதியிருக்காராடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பயும் காவேரி அழுதுகிட்டே இருக்கும்போது விஜய் கேட்குறாரு, காவேரி இங்கே ஒரு நிமிஷம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாங்கி பார்க்குறாரு. ஸோ அதை வாங்கி பார்க்கும்போது விஜய்க்குமே ஒரு மாதிரி ஆகுது முகமெல்லாம், இப்படி இருக்க மனுஷனை வந்துட்டு இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாரதாம்மா கிட்ட சொல்கிறாரு, இல்லை அத்தை எல்லாமே வந்துட்டு இவங்க 4 பேருக்கு தான் சொல்லிட்டு மாமா எல்லாமே அதில் எழுதியிருக்காரு அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் தம்பி, இதை பார்த்துட்டு தான் வந்துட்டு இந்த தோட்டத்துக்கே வந்துட்டு இவர் இவ்வளோ காசு கொடுத்துருக்காருங்கிற விஷயமே அவர் இறந்ததுக்கப்புறம் அங்கேருந்து அவரோட திங்ஸ் எல்லாம் இங்கே வந்துச்சுப்பா, அப்போதான்ப்பா இதை பார்த்து காவேரியே கண்டுபிடிச்சா அப்படிங்கிறாங்க. சரிங்க அத்தை, இதுலேயே ஒரு லாஜிக் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. அங்கே இவங்க சொல்கிறது என்ன, கத்தாரில் வந்துட்டு எங்கள் குடும்பம் தான், நாங்கள் தான் வந்து அவருக்கு பொண்டாட்டி புள்ளன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் ஒரு குடும்பம் இருக்கதே தெரியாதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்கல்ல. அப்படி இருக்கும்போது எப்படி அங்கேருந்து எல்லா திங்ஸையும் வந்து இங்கே அவங்க அனுப்பி வச்சிருப்பாங்க, அவங்க கிட்ட தானே ப்ராப்பராக கொடுத்துருக்கணும், அந்த மாதிரி அவங்க பண்ணலைல, அது அந்த விஷயமே உங்களுக்கு இடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இப்போ தான் சாரதாமாவே யோசிக்கிறாங்க. ஸோ சாந்தி அம்மா இதெல்லாம் பார்த்துட்டு நான் இதுக்கு தான் தலையால் அடிச்சுக்கிட்டேன், நான் நம்பின அளவு கூட நீங்கள் யாருமே நம்பலையே, உங்களுக்காக அவன் எவ்வளோ பண்ணியிருப்பான், போயிட்டு அவனோட ரத்தத்தை வேர்வையாக சிந்தி எல்லாத்தையும் உங்களுக்கு தானே கொட்டினான், உங்களுக்கு ஏன் அந்த நன்றி இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்தையும் இப்போ திட்டுறாங்க. உடனே பாட்டியும் கூட சேர்ந்துக்கிறாங்க. நான் எவ்வளவோ சொன்னேன்டி அவன் அது மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டான்னு, எங்கே கேட்டாளுங்க இவளுங்க, இவளுங்க பாட்டுக்கு ஒன்று பேசிட்டு முடிவு எடுத்துக்கிட்டு இவளுகெல்லாம் அழுது வீட்டையே ரகலை பண்ணிட்டாளுங்கடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சேர்ந்துட்டு சொல்கிறாங்க. உடனே சாரதாம்மா சொல்கிறாங்க, இப்போ மட்டும் நல்லா வந்து சொல்லுவீங்க, வெளியில் அவள் வந்துட்டு கூப்பிட்டு நிற்க வச்சுக்கிட்டு அத்தை இது உங்கள் பேரன், இங்கே உங்கள் பேத்தி, உங்களுக்கு இருக்க ஒரே பேரன்னு சொல்லி பேசணுன்னே மனசு மாறிக்கிட்டு போய் அவளுக்கு கிட்ட பேச போனீங்க தானே நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சாந்தி அம்மா பார்த்துட்டு என்னம்மா அவளுக்கு கிட்ட போய் நீ பேசுனியா அப்படிங்கிறாங்க. இல்லடி நான் பிள்ளையாருக்கு பூ வைக்க தான் போனேன், திடீர்னு அவள் கூப்பிட்டு பேசவும் என் மனசு என்னமோ மாதிரி பண்ணிருச்சுடி, அதுக்கு தான் அவகிட்ட அவ்வளோ திட்டு வாங்கினேன், அப்பயே திட்டிட்டு இல்லடி சாரதா, இப்போ எதுக்கு திரும்ப திட்டுற அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்களும் அந்த நிலமையில தானே இருந்தீங்க, எங்களை மட்டும் எதுக்கு அப்போ சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, சரி சரி அத்தை விடுங்க, இதில் வந்துட்டு நமக்கு சூப்பரான ஒரு ப்ரூஃப் கிடச்சிருக்கு, இதனால பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது தான் முக்கியமாக இருக்குது. வந்திருக்க குடும்பம் வந்துட்டு கண்டிப்பாக இது மாமாவோட குடும்பம் இல்லை, இது யோசிக்க வேண்டிய ஒன்று தானே. எல்லாமே வந்து கத்தார்லேருந்து உங்களுக்கே நேராக எல்லா திங்ஸுமே வந்திருக்கு அப்படிங்கும்போதே நம்ம வந்து யோசிச்சிருக்கணும். நீங்கள் அதை பற்றியெல்லாம் எதுவுமே என்கிட்ட சொல்லலைல்ல, அதனால எனக்கும் தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆமாம் தம்பி, நடந்த பிரச்சனையில் நான் எனக்கு அதெல்லாம் யோசிக்க கூட எனக்கு இது வரல தம்பி அப்படிங்கிறாங்க. சரி பரவாயில்ல விடுங்க அத்தை, எது நடந்தாலும் சரி, இனிமேல் வந்துட்டு இப்போ மாமா எழுதி வச்சிருக்கிறது என்ன, எல்லாமே என் 4 பிள்ளைங்களுக்கு தான், இதை தாண்டி இதுக்கு எதுவுமே இல்லைன்னு அவரே கைப்பட எழுதி வச்சது நம்மக்கிட்ட இருக்குது, இதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம் விடுங்க, அவங்க என்ன பண்ணாலும் சரி, இதுக்கப்புறம் நான் எப்படி இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறேங்கிறத மட்டும் பொறுமையாக பாருங்கள். நீங்கள் தயவு செஞ்சு மாமாவை மட்டும் சந்தேகப்படாதீங்க, இதில் மாமாவுக்கும் இவங்களுக்கு எந்த சம்மந்தமுமே இல்லை. இப்போது இவங்க வச்சிருக்க எல்லா செராக்ஸும் வந்து பசுபதிக்கிட்டே இருந்துச்சு அப்படிங்கிறனால அவன் தான் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பியிருக்காங்கிறதே நல்லா புரியுது. ரெண்டாவது அவங்க வரும்போதே வந்து ஸ்டே ஆர்டர்லாம் வாங்கிட்டு வராங்கன்னா லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் எப்படி பண்ண முடியும்? கண்டிப்பாக அந்த இடத்துல பசுபதி தான் இருக்காங்கிறது எனக்கு அப்போவே கிளிக் ஆச்சு, இப்போ தெளிவாக புரிஞ்சிருச்சு. விடுங்க அத்தை, இதை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ பண்ணிக்கிறேன், நீங்கள் தயவு செஞ்சு இதை பற்றி எதுவும் இது பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ உடனே சாரதாம்மா சொல்கிறாங்க, சரிங்க தம்பி, இப்போ இனிமேல் இவ என்கிட்ட வந்து என்ன அக்கா நொக்கான்னு எவளாவது வந்து பேசட்டும், அதுக்கப்புறம் நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுதான் அத்தை தப்பு. அவங்கக்கிட்ட வந்துட்டு நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரியே ரியாக்ட் பண்ணுங்கள், நமக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுங்கிறது அவங்களுக்கு தெரியவே கூடாது. அதே மாதிரி நம்ம எல்லாமே மெயின்டைன் பண்ணணும். எப்போ வந்து சீரியஸ் ஆகுதோ அந்த இடத்துல நான் வந்து பேசிக்கிறேன், நீங்கள் அமைதியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி விஜயின்னு சொல்லிடுறாரு. ஸோ இந்த இடத்துல சாந்தி அம்மா வந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலை அப்படின்னா இவங்க யாருக்குமே வந்து இந்த டென்ஷன்லாம் அந்த விஷயம்லாம் புரியவே இல்லை. அவங்க வந்து அழகாக எடுத்து சொல்லி புரிய வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ விஜய் இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு, அந்த ஃபேமிலியை எப்படி கண்டுபிடிச்சி வெளியே துரத்த போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுமையாக பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த கதைக்களம் வந்து நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.